கலைகளுக்கு சிறந்து விளங்கக்கூடிய காஞ்சிபுரம் வேகவதி என்னும் ஆற்றங்கரையில் அழகாக அமைந்துள்ளது. இந்த வேகவதி ஆற்றுக்கு சரஸ்வதி நதி என்று இன்னொரு பெயரும் இருக்கு. பிரம்மன் காஞ்சிபுரத்தில் செய்த அஸ்வமேத யாகத்தை தடுக்க நதியாக வந்தாள் சரஸ்வதி தேவி. அவள் அந்த மாதிரி நதியாக வந்ததினால் அந்த நதிக்கு வேகவதி என்று பெயர் வந்தது. வேகமாக வந்த சரஸ்வதி, அதனால் அந்த இடத்திற்கு வேகவதி என பெயர் வந்தது. பின்பு பெருமாளினுடைய தரிசனத்தை பார்த்து மனம் மகிழ்ந்து சாந்த ஸ்வரூபிணியாக மாறினாள். இப்படி கல்வி கடவுளே நதியாக பெருக்கெடுத்து ஓடி அந்த நதியை உட்கொண்டு வாழக்கூடிய காஞ்சிபுரம் மக்களுக்கு கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய தன்மை இருப்பதற்கு இதுவே காரணம். இத்தகைய சிறப்புமிக்க அத்திவரத பெருமாள் ஆண்டிற்கு ஒரு முறை பழைசிவரத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு நடந்தே பல்வேறு கிராமங்களின் வழியாக அனைத்து மக்களுக்கும் தானே தேடி வந்து தரிசனம் கொடுத்துவிட்டு செல்கிறார். அதற்கான வரலாற்றை பார்த்து கொண்டே இந்த பார்வேட்டை நிகழ்ச்சியையும் கண்டு இறைவனின் ஆசியை பெறுங்கள். இந்த வரதராஜ பெருமாள் ஆதி காலத்தில் அத்தி மரத்தால் ஆன மூலவராக இருந்து அருள் பாலித்து வந்தார். பின்பு கால ஓட்டத்தில் அந்த அத்திவரதர் உருவத்தில் சிறு பின்னம் ஏற்பட்டதால் வேறு சிலை நிறுவ எண்ணிய பெரியோர்கள் இந்த பத்மகிரியில் இருந்துதான் தற்போதுள்ள வரதராஜர் சிலையை செய்து காஞ்சிக்கு எடுத்து சென்று பிரதிஷ்டை செய்தார்கள் என கூறப்படுகிறது. பழைசிவரத்தில் இருந்து வந்த வரலாற்றை நினைவுபடுத்தும் வகையில் காஞ்சி வரதராஜர் ஆண்டுக்கு ஒரு முறை ஒவ்வொரு வருடமும் மாட்டுப் பொங்கல் தினத்தன்று பார்வேட்டை அல்லது பரிவேட்டைக்கு இந்த ஊரில் வந்து தங்குகிறார். 5 நிலை கொண்ட இந்த ராஜகோபுரம் கோவிலில் இந்த பெருமாள் வந்து எழுந்தருளக்கூடிய இந்த நாளை மிகவும் சிறப்பாக கொண்டாடுறாங்க. தை மாதம் பார்வேட்டை உற்சவம் முக்கிய திருவிழாவாகவே கருதப்படுது. இந்த பழைசிவரம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாலாஜாபாத்தில் இருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கு. காஞ்சிபுரத்தில் இருந்து 21 கிலோமீட்டர் தொலைவிலையும் அமைந்திருக்கு.
இந்த மலை மீது லக்ஷ்மி நரசிம்ம பெருமாள் கோவில் இருக்கு. காஞ்சிபுரம் அத்திவரதர் குளத்தில் எழுந்தருள செய்யப்பட்டதை அடுத்து இறைவனின் அருள்வாக்குப்படி அத்திவரதரின் பிரதிபிம்பம் போலவே இந்த ஆலயத்தில் இருந்த பெருமாளை தான் தற்போது காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் மூலவராக பிரதிஷ்டை செய்துட்ருக்காங்க. இதை நினைவுபடுத்துவதற்காக தான் இந்த விழாவானது நடைபெறுகிறது. பாலாற்றின் கரையில் இந்த கோவிலானது அமைந்திருக்கு. இரவு 10 மணி அளவில் காஞ்சியில் இருந்து புறப்படுறாரு வரதராஜ பெருமாள். தை மாதம் இரண்டாவது நாள் இந்த கோவிலை நெருங்குறாரு. அங்கே பகல் முழுவதும் இருந்து பக்தர்களுக்கு தரிசனம் அளித்துவிட்டு மாலை நேரத்தில் மலையில் இருந்து இறங்கி இரவு 10 மணிக்கு காஞ்சிபுரத்திற்கு வந்து அருளுகிறார். இப்படி பல்வேறு வரலாற்று நிகழ்வுகளை கொண்ட இந்த அத்திவரத பெருமாள் கோவிலை பற்றிய மேலும் தகவல்களையும் கோவில்களை பற்றிய பல்வேறு அறியப்படாத தகவல்களையும் தெரிந்து கொள்ள என்னுடைய சேனலுக்கு தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை தருங்க. வீடியோவை முழுவதும் பார்த்ததுக்கு மிக்க நன்றி.